கிருஷ்ணர் அவதரித்தனால நம்ம கிருஷ்ண ஜெயந்தி இல்லைன்னா கிருஷ்ண ஜென்மாஷ்டமியாக கொண்டாடிட்டு வரோம். இந்த நாளில் நம்முடைய வீடுகளில் கிருஷ்ணருடைய பாதத்தை வரைந்து குழந்தை கிருஷ்ணருக்கு பிடித்தமான பலகாரங்களை செய்து வைத்து கிருஷ்ணரை போற்றி பாடி கொண்டாடி மகிழ்வது இன்றளவுமே வழக்கத்தில் இருந்துட்டு தாங்க வருது. கிருஷ்ணர் ராதை போல குழந்தைய வேஷம் போட்டு வருவதால் அவர்களுக்கு கிருஷ்ணருடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் குழந்தை பருவ குறும்புகளை நினைவு கூறும் விதமாக நம்ம பல விதமான விளையாட்டு போட்டிகளையும் நடத்தி வருவது இன்றளவும் வழக்கத்தில் இருந்து வருது. இது தவிர வேறு என்னென்ன செய்தால் கண்ணனுடைய அருளை நம்மால் முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நம்முடைய வீட்டில் கிருஷ்ணருடைய பாதத்தை வரைந்து அவருடைய அவதார நாளில் கொண்டாடுவதும் இன்னும் சில விஷயங்களை செய்தால் கண்ணனுடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இதனால் நாணம், தெளிவு, முத்தி, வெற்றி, மகிழ்ச்சி போன்றவைகள் கிடைக்கணும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கண்ணனுடைய அருளை வேறு எந்தெந்த வழிகளில் பெறலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து கண்ணனுடைய மந்திரங்களை சொல்லி அன்றைய நாளில் வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து கண்ணனுடைய நினைவுகளில் இருந்து நள்ளிரவுக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுவாங்க. கோவிலுக்கு போய் கிருஷ்ணருக்கு நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகளில் பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் கலந்து கொண்டு கண்ணனை தரிசனம் செய்வாங்க. கண்ணனுடைய பல விதமான அலங்காரங்களை தரிசனம் செய்து பக்தி கீர்த்தனைகளை பாடி அன்றைய நாளில் வழிபாடு செய்வாங்க. அதே போல் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை இந்த நாளில் நம்ம சொல்லி வழிபடுவதே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவதம் போன்ற புனித நூல்களை வாசிப்பது கண்ணனுக்கு விருப்பமானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கிருஷ்ணருடைய கோவிலில் நடக்கக்கூடிய சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகங்களில் கண்டு பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. மேலுமே கிருஷ்ணருடைய அவதார நள்ளிரவு நேரத்தில் நிகழ்ந்தது என்பதால் அந்த சமயத்தில் வரக்கூடிய கண்விழிப்பு பஜனைகள் பாடி ஆர்த்தி எடுத்து பக்தியையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துவது மிக முக்கியமானதாகவே சொல்லப்பட்டிருக்குதுங்க. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மகாபாரதம், கிருஷ்ணலீலா போன்ற நாடகங்கள் நடத்தப்படுவது இன்றளவுமே வழக்கத்தில் இருந்துட்டு தாங்க இருக்குது. நாட்டின் பகுதிகளில் உரியடி திருவிழா போன்ற போட்டிகளும் நடத்தப்படுதுங்க. ஏராளமானோர் கூடி ஒருவர் மீது ஒருவராக ஏறி நின்று உரியடி திருவிழாவானது நடைபெறும்னு சொல்லலாம். உரியடிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெறும்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே கிருஷ்ணருடைய வாழ்க்கையை விவரிக்கும் நாடகங்கள், கிருஷ்ணருடைய போதனைகளை விளக்கக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவுகள் போன்றவை அன்றைய நாளில் நடைபெறுங்க. இவற்றை காதுகளால் கேட்பது மிகப்பெரிய புண்ணியமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கிருஷ்ணருடைய கோவில் இல்லைன்னா கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் நடைபெறக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம மலர்களை பறித்து கொடுக்கலாங்க. நம்மளால முடிஞ்சிச்சுன்னா மாலையை கூட கட்டி கொடுக்கலாம். அலங்காரம் செய்வதற்கு நம்மளால முடிஞ்ச உதவி கூட செய்யலாம். இப்படி நம்ம செய்வதால கிருஷ்ணருக்கு ரொம்பவே நெருக்கமானவர்களாக நம்மளால மாற முடியும். கிருஷ்ணரை போல எந்த பாகுபாடும் பார்க்காம நம்ம எல்லோரோடமும் அன்பையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மற்றவங்களுக்கு தானங்கள் வழங்கி அவர்களை நம்ம மகிழ்ச்சி செஞ்சோம்னா கண்ணனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவருக்கு விருப்பமான உணவுகளை நெய்வேத்தியமாக படைத்து நிறைய பேத்துக்கு இனிப்பாகவும் வழங்கி நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாங்க. மேலுமே கிருஷ்ணருடைய நினைவுகளில் இருப்பது அவருடைய அருளை பெற்று தருங்க. 2025ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. வழக்கமாக ஆவணி தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வருவோம். ஆனால் இந்த வருஷம் தேய்பிறை அஷ்டமி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வருதுங்க. தேய்பிறை அஷ்டமி ஆகஸ்ட் 16ஆம் தேதி, ரோகிணி நட்சத்திரம் ஆகஸ்ட் 17ஆம் தேதியும் வருது. அதனால தான் இந்த இரண்டு நாட்களுமே கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தியான ஆகஸ்ட் 16ஆம் தேதி முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளும் இணைந்து வருவது மற்றொரு கூடுதல் சிறப்பாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான தரிசனம் செஞ்சோம்னா சிறப்பான பலன்களை பெற முடியும். திருமாலுடைய அவதாரங்கள்ல நிறைய பேத்தால நேசிக்கப்படக்கூடிய போற்றி வணங்கக்கூடிய அவதாரம் தாங்க கிருஷ்ணர் அவதாரம். திருமாலுடைய அவதாரங்கள்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அவதாரமாகவும் இந்த அவதாரத்தை நம்ம சொல்லலாம். கிருஷ்ணர் அவதரித்த கோகுலாஷ்டமி நாள் நாடு முழுவதுமே கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் 10 நாட்கள் இந்த விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படும். பலவிதமான விளையாட்டு போட்டிகள் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நடத்தப்படுவது இன்றளவுமே வழக்கத்தில் இருந்துட்டு தாங்க வருது. கிருஷ்ணர் ஆவணி மாத அஷ்டமியின் ரோகன் நட்சத்திர நாளில் தான் அவதரிச்சார். அவர் சிறைச்சாலையில் பிறந்திருந்தாலுமே வளர்ந்தது கோகுலத்தில் தாங்க. இதனால தான் கிருஷ்ணர் அவதரித்தனால நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா பெரும்பாலானோர் கொண்டாடிட்டு வராங்க. இவர் கோகுலத்திற்கு வந்தனால தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா மற்ற யாதவ குலத்தினருமே கொண்டாடிட்டு வருவது இன்றளவுமே வழக்கத்தில் தாங்க இருந்துட்டு இருக்குது. மகாவிஷ்ணுவோட 9வது அவதாரமாக கிருஷ்ணர் அவதரித்தனால நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக நம்ம வருஷ வருஷம் கொண்டாடிட்டு வரோம். கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என பல பெயர்களால் இந்த பண்டிகையானது ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்பட்டுட்டு வருதுங்க.
புராணத்தின்படி பார்த்தோம்னா பகவான் கிருஷ்ணர் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி நள்ளிரவு நேரத்தில் தாங்க பிறந்திருக்கிறாரு. வசுதேவருக்கும் தேவிக்கும் 8வது குழந்தையாக அவதரித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதனால ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் தான் கோகுலாஷ்டமி கொண்டாடப்பட்டுட்டு வருது. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம கோகுலாஷ்டமி நாளாக கொண்டாடிட்டு வரோம். நம்ம கோகுலாஷ்டமி நாளில் நள்ளிரவு நேரத்தில் கிருஷ்ணருடைய சிலை இல்லைன்னா படத்துக்கு பழங்கள், மலர்கள், தேங்காய், நெய்யினால் செய்த பல விதமான இனிப்பு பலகாரங்கள், வெண்ணெய் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ணரை குழந்தையாக நம்ம நினச்சி கொண்டு வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ணருக்கு பூஜை செய்து வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுங்க, செல்வ செழிப்பு ஏற்படும், நம்முடைய உடல்நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கிருஷ்ணருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நம்ம பல விதமான சடங்குகளை கடைபிடிச்சிட்டு வரோங்க. கிருஷ்ணருடைய பாதத்தில் எல்லா விதமான சக்தி வாய்ந்த ஆயுதங்களும் காக்கும் சக்கரங்களும் சின்னங்கள் உள்ளதாக ஐதீகமே இருக்குதுங்க. இவைகள் அனைத்துமே இருக்கக்கூடிய இடத்துல நன்மை அதிக அளவே இருக்குங்க. பாதுகாப்பு அரணாக இருந்து இவைகள் எப்போதுமே காக்கும் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி நாளன்னைக்கு வீடுகளில் கிருஷ்ணருடைய பாதத்தை கோலமாக வரைந்து கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செஞ்சுட்டு வரோம். கிருஷ்ணருடைய அவதாரம் என்பது தீமைகளை அழித்து நன்மைகளை காக்கக்கூடியதாகுங்க. தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவும் எடுக்கப்பட்ட அவதாரமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே காக்கும் கடவுளான கிருஷ்ணருடைய அருள் எப்போதுமே நம்ம வீட்டில் நிலைத்திருக்க வேணும்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே நீங்க வேணும் என்பதற்காக கிருஷ்ணரை சில குறிப்பிட்ட முறையில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை நம்முடைய வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு பூஜை செய்து அவரை கொண்டாடி அவருடைய அருளை பெறுவதற்கு ஒரு திருநாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கிருஷ்ண ஜெயந்தி நாளில் மட்டும் இல்லாமல் எப்போதுமே கிருஷ்ணருடைய அருளை நம்ம வீட்டில் நிறைந்திருக்க வேணும்னா நம்ம அனைவருடைய விருப்பம்தாங்க. கிருஷ்ணருடைய அருள் இருந்துச்சுன்னா எந்த ஒரு தீங்கையுமே நம்ம நெருங்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனசுலையும் வீட்டிலையும் மகிழ்ச்சி எப்போதுமே நிலைத்திருக்குங்க. ஐஸ்வர்யம் பெருகி கொண்டே இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், எப்பொழுதுமே வெற்றி கிடைச்சிட்டே இருக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நம்ம வழக்கமாக வழிபாடு முறையோடு சேர்ந்து இன்னும் சில விஷயங்கள் வீட்டில் செஞ்சுட்டு வந்தோம்னா கிருஷ்ண ஜெயந்தி நாள் மட்டும் இல்லாமல் எப்போதுமே பெருமாளுடைய அருள் நம்ம வீட்டில் பரிபூரணமாக நிறைந்திருக்குங்க. பெருமாளுடைய அருள் இருக்கும் இடத்துல அவரது திருமார்பில் எப்போதுமே நீங்காமல் நித்திய வாசமானது செய்யும் மகாலட்சுமியான அருளும் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. மகாலட்சுமி அருள் இருந்துச்சுன்னா அங்கு நன்மைகளுக்கு குறைவே இருக்காதுங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி வீட்டிலையும் சரி எப்பொழுதுமே ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். வழக்கமாக நம்ம கிருஷ்ண ஜெயந்தின்னு சொன்னாலே நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி கிருஷ்ணருடைய படம் இல்லைன்னா விக்கிரகத்தை நம்ம அழகாக தொடச்சி வச்சு பல விதமான மலர்களால் நம்ம அலங்காரம் செய்வாங்க. அதே போல் வாசனை தொடங்கி பூஜை அறை வரை அரிசி மாவுனால கிருஷ்ணருடைய பாதங்களை வரைஞ்சி கிருஷ்ணருக்கு விருப்பமான முறுக்கு, சீடை, வெண்ணெய், அவல், பால் போன்றவற்றை பலவித பலகாரங்களை நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது இன்றாலுமே வழக்கத்தில் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். நம்முடைய வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு கிருஷ்ணர் மற்றும் ராதை வேஷம் போட்டு அலங்காரம் செய்து நம்ம மகிழ்ச்சியை பார்ப்போம். இதனால கிருஷ்ணரே அவர்கள் வடிவில் நம்முடைய வீட்டிற்கு வருவதாகவும் நம்முடைய பூஜையை அவர்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் ஐதீகம் இருக்குதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி தொடங்குவதற்கு முன்னாடி தீர்த்த பொடியை நம்முடைய வீட்டில் தெளிப்பது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. தீர்த்த பொடினா என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் சேர்ந்த பொடியை தான் நம்ம தீர்த்த பொடின்னு சொல்லுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.